மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் உள்ள பட்டிருப்பு வலயக்கல்வி பணிமனையில் இதற்கான நிகழ்வு நடைபெற்றது. இலங்கை கல்வி நிர்வாக சேவையின் முதலாம் தரத்தில் உள்ள சே புவனேந்திரன் கிழக்கு மாகாண மேலதிக கல்வி பணிப்பாளராக கடமையாற்றியுள்ளார். நிகழ்வில் அலுவலக உத்தியோகத்தர்கள், பட்டிருப்பு வலய கல்வி சமூகத்தினர் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். இதனைத் தொடர்ந்து வலய கல்வி அலுவலக ஒன்றுகூடல் மண்டபத்தில் உத்தியோகத்தர்களுக்கான சத்தியப்பிரமாண நிகழ்வு நடைபெற்றது.
சம்பளம் பெறும் ஓர் அரச ஊழியன் என்ற வகையில்.
இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற அனைத்து மாணவர்கள், அதேபோன்று ஆசிரியர்களின் கல்வி அபிவிருத்தி சம்பந்தமாக அவர்களை வழிப்படுத்துவதோடு அதிபர்களின் ஒத்துழைப்புடனும் எமது வலயக்கல்வி அலுவலகத்தின் கல்விசார் கல்விசாரா ஊழியர்களை ஒற்று ஒற்றுமைப்படுத்துவதனூடாக மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக குறிப்பாக தரம் ஐந்து ஓஎல் ஏஎல் அதேபோன்று இணைப்பாட விதான செயற்பாடுகளில் வலயம் முன்னணியில் திகழ்வதற்காக ஆசிரியர்களின் பங்களிப்புடன் அனைவரது ஒத்துழைப்புடனும் இந்த வலயத்தை முன்னே கொண்டு செல்வதற்கு திட்டமிட்டுள்ளேன் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனிடையே மட்டக்களப்பு பட்டிருப்பு முன்னாள் வலய கல்வி பணிப்பாளரை இடமாற்றக் கோரி தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதனை அடுத்து உடன் அமுலுக்கு வரும் வகையில் அவர் திருகோணமலையில் உள்ள மாகாண கல்வி திணைக்கள காரியாலயத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டதாக மாகாண கல்வி திணைக்களத்தின் செயலாளர் கீதாஞ்சன திசாநாயக்க நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்திருந்தார்.